Hi friends, Kumari Properties புதிய ஒரு லேண்ட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த லேண்டு நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் கருங்கல் ரோடு ஒற்றைப்பனவிளை ஊருக்கு பேர் வந்துட்டு ஒற்றைப்பனவிளை லியோன் நகர். லியோன் நகர் பக்கத்தில் தான் நமக்கு இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு இன்டர்லாக் ரோடு வசதியோடு நமக்கு இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 15 அடிக்கு மேலே தான் இருக்கும். 15 16 அடிக்கு மேலே ரோடு வசதியோட. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லேண்டுக்கு ரெண்டு பக்கமும் ரோடோடு இருக்குதுங்க. ஒரு 130 சென்ட் லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா மொத்த ஏரியா வந்து 130 சென்ட் லேண்டு, ஹவுசிங் பிளாட்டுங்க. பிளாட்டு போடுறதுக்கேற்ற சூப்பரான ஒரு லேண்டு தான் நமக்கு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஃபைனலாக 2.75 ரூபா வச்சு கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 2.75 ரூபா வச்சு கேட்குறாங்க. 2,75,000 ரூபா. பிளாட்டு போடுறதுக்கு சூப்பரான ஒரு அருமையான ஒரு லேண்டுங்க. இந்த இடம் வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு செம்மண் பூமி. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே வீடு குடியிருப்புகள் இருக்குது. நிறைய வீடு இருக்குதுங்க. நல்லா சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு லேண்டு தான் இது. இது ஒரு வழிங்க. வழி இது வந்துட்டு 12 அடி பாதை. இந்த சைடு ஒரு பாதை, அப்புறம் லேண்டுக்கு அந்த சைடு ஆப்போசிட்டில் அந்த சைடும் ஒரு பாதை போகுதுங்க. அப்படி ரெண்டு சைடும் பாதை வசதியோடு நமக்கு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஒரு ஏக்கரே 30 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரு 30 சென்ட் லேண்டு தான் சேல்ஸுக்கு இருக்குது. வாங்கன்னு விருப்பப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.